சர்ச்சையில் சிக்கிய parithabangal சுதாகர் கோபி. சுதாகர் கோபியுடைய இந்த முடிவுக்கு என்ன காரணம்? தொடர்ந்து பார்க்கலாம் இந்த காணொலியில.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. parithabangal இந்த பேர் வந்து எல்லோருமே தெரிஞ்ச ஒரு பேராக இன்னைக்கு மாறி இருக்கு. பெரும்பாலும் தொடர்ந்து சுதாகர் கோபி அவர்களுடைய இந்த வீடியோ என்பது எல்லாராலையும் ரசிக்கப்படக்கூடிய வீடியோ. கிட்டத்தட்ட ரொம்ப நம்ம எமோஷ்னலாக இருக்கும், இல்லை மன அழுத்தத்தில் இருக்கும் அப்படின்னா இவர்களுடைய இந்த வீடியோவை நம்ம அந்த யூடியூப்ல பார்க்குற பட்சத்தில் ஒரு 10 நிமிடங்களில் பெரும்பாலான நபர்களுக்கு அது ஒரு சொல்யூஷன். நம்ம அடுத்து ஒரு அரை மணி நேரம் இதை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். அந்த அளவுக்கு அதில் ஒன்றும் பெருசாக அவங்க வந்து பெரிய ஒரு விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்லாம் இருக்காது. நடைமுறை வாழ்க்கையில் அனுதினமும் நடக்கக்கூடிய சிக்கல் என்ன, இந்த கடந்த காலங்களில் மாமியார் மருமகளுடைய பிரச்சனை என்னவாக இருக்கிறது, குடும்பங்களில் என்ன சிக்கல் இருக்குது, சரி கோயிலில் போனால் இந்த கடாவெட்டு திருவிழா இருக்கும் இல்லையா, அதில் என்ன சிக்கல் இருக்குது, சரி குறிப்பாக அந்த 19 கிட்ஸ் 2K கிட்ஸ்க்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, எங்கே பார்த்தாலுமே கல்யாணம் பண்ணலையா, கல்யாணம் வயசு வந்துடுச்சு, அடுத்து என்ன பண்ண போறீங்க, கல்யாணத்துக்கு பிறகு கேட்குற கேள்வி அடுத்து என்ன, வீட்டில் ஏதாவது விசேஷம் இருக்கா அப்படின்னு கேட்குறது, அது முடிஞ்ச பிறகு குழந்தைங்களை கொண்டு போய் என்ன பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறீங்க, எப்படிப்பட்ட பள்ளிக்கூடம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து இந்த குடும்ப ரீதியாக என்ன மாதிரியான பேச்செல்லாம் வழக்கத்தில் இருக்குது அப்படின்னு. மாமியார் மருமகள் பிரச்சனை பிரதான பிரச்சனை, பெரிய பிரச்சனை. அது கொலை வழக்கு கோர்ட் கேஸ் வரைக்கும் போகிற பிரச்சனையெல்லாம் ரொம்ப நகைச்சுவை உணர்வோட எல்லோருமே ரசிக்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட இந்த சிக்கல்ல பண்றவங்க இருப்பாங்க இல்லையா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை இருக்கும், இந்த தப்பெல்லாம் பண்ற மருமகளும் மாமியாரும் இருப்பாங்க இல்லையா, இவங்களெல்லாம் போய் கலாய்ச்சி அட்ராசிட்டி பண்ணி என்ன பண்ண முடியும் அந்த அளவுக்கு அதை வந்து ரொம்ப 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 ஒரு வலிய வேதனையை பிரச்சனையை வந்து அணுகிறது இருக்கு பாருங்க. அது ரொம்ப அப்படி விளையாட்டா போற போக்குல விளையாட்டா அணுகிறது அப்படின்ற அளவுக்கு தொடர்ந்து பண்ணக்கூடியவர்கள் சுதாகர் கோபி. நமக்கு சொன்னோன்னே அதான் ஞாபகம் வரும். கடந்த காலங்களில் பொலிட்டிக்கலா அவங்க பண்றது இருக்கு, அதெல்லாம் வந்து இந்த டேடி கட்சியில தொடங்கி திரு சீமான் அவர்களை அவங்க பண்ண அந்த ஒரு ட்ரூல், வைகோ அவர்களை அவங்க பண்ணது அப்படின்னு சுதாகர் கோபியோட அந்த ஹிஸ்ட்ரி ஒரு 10 வருஷம் அவங்க ஹிஸ்ட்ரின்றது யூடியூப் பெரும்பாலும் பார்க்காதவங்க கூட யூடியூப் பார்க்கறதுக்கு ஒரு காரணமான நபர்களாக இவங்க இருந்தாங்க. இந்த அளவுக்கு ஒரு யூடியூப்ல ஒரு விஷயத்தை ஃபன்னாக பண்ண முடியும் அப்படின்னா சுதாகர் கோபியுடைய வெற்றி என்ன நம்ம வந்து பாராட்டணும். இதெல்லாம் தாண்டி இன்றைக்கு கிட்டத்தட்ட நேற்று ஒரு வீடியோ பதிவேற்றம் செய்யப்படுது. பிறகு அது எல்லாராலையும் பகிரப்படுது. எல்லாரும் பார்ப்பாங்க, பார்த்துட்டு இது நல்லா இருக்கு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. பகிரப்படுறதுன்னு இருக்கு இல்லையா, அது அப்படியே வந்து இன்னொருத்தருக்கு ஷேர் பண்றது அப்படின்ற அளவுக்கு நம்ம நட்பு வட்டத்தில் நண்பர்கள் நமக்கு அதை ஷேர் பண்ணாங்க. சமீப காலமாக தமிழ்நாட்டில், இந்தியா முழுக்க அதை தாண்டி தமிழ்நாட்டில் என்ன ஒரு கலாச்சாரம் இருக்குது அப்படின்னா, இன்ஸ்டால வீடியோ போடுறது, அருவாவை கொண்டு வந்து கேட்க வெட்டுறது, அந்த அருவாவில் கேக்கு வெட்டுற வீடியோவை இன்ஸ்டால போடுறது, அருவா கையுமா கையில் ஒரு தம்பி வந்து அப்படியே சுற்றி ரவுண்டு வருவார், அவர் சுற்றி அப்படியே வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து இன்ஸ்டா போட்டு அதுக்கு பின்னாடி அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் ஜாதி சார்ந்த ஒரு பாட்டை போடுறது. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு நாங்கள் என்ன ஆளுங்க தெரியுமா, நாங்கள் அப்போவே அதை பண்ணோம், அப்போவே இது பண்ணோம், எங்களுடைய பரம்பரை வரலாறு தெரியுமா, கிட்டத்தட்ட இந்த ராஜராஜ சோழன் பரம்பரையில் நாங்களும் ஒருத்தர் அப்படின்றதெல்லாம் வந்து அந்த இன்ஸ்டால ட்ரெண்டாக போடுற அளவுக்கு எந்த ஒரு மன்னர், எந்த ஒரு தலைவர், நாட்டுக்காக உழைத்த ஒரு தலைவர் இருப்பார், நாட்டு மக்களுடைய பிரச்சனைக்காக களத்தில் நின்று உழைத்து உயிர் விட்ட ஒரு தலைவர் இருப்பார். நாட்டுன்னா சுதந்திர போராட்டத்துக்காக களத்தில் நிற்கிறவங்க, மக்களுடைய போராட்டத்துக்காக களத்தில் நிற்கிறவங்க, உரிமை மீட்பு போராட்டம், நில உரிமை மீட்பு போராட்டம் இப்படின்னு பல போராட்டம் இருக்கும். மக்களுடைய பிரச்சனை இருக்கு இல்லையா, அதுக்காக களத்தில் நின்னவங்களா இருப்பாங்க. தன்னுடைய சொத்து சுகத்தை எல்லாம் இந்த மக்களுக்காக கொடுத்த தலைவரை எல்லாம் ஜாதி தலைவராக மாற்றுகிற வேலையை ஒரு கும்பல் பார்த்துட்டு இருக்கும். அந்த கும்பலுக்கு ஏவல் வேலை பார்க்கிற ஆட்களை உருவாக்குறது, அடுத்த தலைமுறையை உருவாக்குறது, இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஃபன் பண்ண முடியுமோ அதை ஃபன் பண்ணி அதை ட்ரெண்டாக்கி ரொம்ப அழகா நேர்த்தியா ஒரு வீடியோவை பதிவேற்றம் பண்ணாங்க. அந்த வீடியோ வச்சு பெருமளவில் எல்லாராலையும் பகிரப்பட்டது, பேசப்பட்டது. உடனே நம்ம கிட்ட பல பேர் சொந்தத்தை எப்படியாவது அந்த வீடியோ உடனே பார்த்துருங்க தமிழ்மாறன், அந்த வீடியோ வந்து வெகு விரைவில் யூடியூப்ல இருந்து தூக்கிடுவாங்க. ஏற்கனவே அவங்க போட்ட வீடியோலாம் தூக்கியிருக்காங்க, சில வீடியோலாம் தூக்கியிருக்காங்க. அந்த வகையில் இந்த வீடியோவையும் தூக்கிடுவாங்க, நீங்கள் வந்து அதை உடனே நீங்கள் பாருங்க அப்படின்னாங்க. நம்மளும் அதில் பார்த்தோம். சமீபத்தில் நடந்த கவின் அவர்களுடைய மரணம் ஒருபோதும் ஏற்கவே முடியாத மரணம், சமூகம் சீர்கேடு, சமூக அநியாயம், சமூகத்துடைய சாபக்கேடு. இன்றைக்கு படித்த இரண்டு இளைஞர்கள், ரெண்டு பேரும் படிச்சிருக்காங்க, படித்த இரண்டு இளைஞர்கள், ஒரு இளைஞர் கொல்லப்படுகிறார், ஒரு இளைஞர் கொலையாளியாக மாறுகிறார் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ரொம்ப ரொம்ப பார்க்கறதுக்கு வருத்தமாக அவமானமாக இருக்கு. இந்த சமூகத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த சமூகத்துல கல்வி ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக, அதிகாரம் நோக்கி இன்றைக்கும் அரசு வேலைக்காக தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய எல்லா சமூகத்திலையும் பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுடைய இலக்கு அரசு வேலைக்கு போகிறது. அவங்களுடைய இலக்கு என்பது மிகப்பெரிய கனவா இருக்கும். மருத்துவர் ஆகலாம், வழக்கறிஞர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், இதையெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி ஆகலாம்.
ஏன் இந்த நாட்டில் எம்எல்ஏ எம்பி கூட ஆகலாம். இப்படி பல கனவோட இளைஞர்கள் தங்களை தயார்படுத்திட்டு இருக்காங்க. சமூக செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள் இருக்கக்கூடிய இதே சமூகத்துல தான் இன்றைக்கும் ஜாதிய உணர்வோடு தப்பான வழிகாட்டுதலோடு, இவங்களுக்கு ஜாதி உணர்வு இருக்கு, ஜாதி அடையாளமாகவும் இருக்கு. கையில கயிறு கட்டுறதை வந்து அவங்க ரொம்ப ரொம்ப நகைச்சுவையா கையில கயிறு கட்டி தன்னுடைய ஜாதி அடையாளத்தை வெளிப்படுத்துறது. உடல்ல போடுற உடை என்பது என்ன? உடலை மறைக்கிறதுக்கான உடை. அந்த உடையில என்ன ஜாதி இருக்கு? அப்படி ஒரு வெள்ளை வெட்டி, அப்படி ஒரு வெள்ளை சட்டை போட்டுட்டு வந்து அப்படி நிற்கிறது. தலையில குறிப்பா அந்த விபூதி குங்குமம், அது போக வண்ண வண்ணமா செந்தூரம், பச்சை, மஞ்சள் ஒவ்வொரு கலரை வந்து நெத்தில வச்சுட்டு அதன் மூலியமாக ஜாதி அடையாளத்தை காட்டுறது. இயல்பா ஒரு மனுஷன் எப்படி நடக்கிறதுக்கும் அப்படியே அப்படியே அப்படி ஒரு வீராப்பா அப்படி தூக்கிட்டு நடக்கிறது இருக்கு இல்லையா? இப்படி எல்லாருக்கிட்டும் ஒரு மாதிரி பேசுறது. என்ன சாப்பிட்டீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா சாப்பிடலன்னு என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நிக்கலா பேசுறதுலாம் இருக்கும். நம்ம பார்த்துருப்போம். அவங்க அவங்க பேச்சே அது வந்து நம்ம பழக்கத்தில் இருக்குது. சென்னை மாதிரியான இடங்கள்ல கூட அப்படிப்பட்ட நபர்கள் நம்ம சந்திச்சிருக்கோம், சந்திக்காமலாம் கிடையாது. அப்படி ஒரு மாதிரி அப்படி வெறப்பாக இருப்பாங்க. அப்படி எது கேட்டாலுமே அப்படி ஒரு மாதிரி எனக்கு எல்லாரையும் தெரியும், கலெக்டரை தெரியும், போலீஸை தெரியும், யாரை கேட்டாலும் தெரியும். அது அவங்களுக்கு தெரியுமான்றதை தாண்டி இவங்க எப்படிப்பட்ட அக்யூஸ்ட்ன்றது போலீஸுக்கு தெரியும், அது வேற ஒன்று. அதை தாண்டி இவங்க எல்லாரையுமே தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு பந்தாவாக இருக்கிறது. கூட ஒரு இளவட்டங்களை அடுத்த தலைமுறை உருவாக்கி இன்ஸ்டால சாதி பெருமையை போட சொல்றது. நம்ம என்ன சாதி, ஆண்ட சாதி, ஊர்ல ஒரு 1000 சாதி இருந்தால் 1000 சாதியுமே ஆண்ட சாதி அப்படின்னா அப்போ வாழ்ந்த சாதி எது அப்படின்னு ஒரு பிரதான கேள்வி இருக்கும் இல்லையா? இப்படி ஆண்ட சாதி பெருமை பேசி தெரியக்கூடியவங்களை எல்லாம் வந்து வச்சு ஒரு சம்பவம் ட்ரோல் பண்ணியிருக்காரு. ரொம்ப மன அழுத்தத்தோட இருந்தோம் கடந்த வாரமெல்லாம் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அஜித்துக்கு பிறகு கவினுடைய இந்த கொலை என்பது ஏற்க முடியாத கொலை. மன அழுத்தத்தில் இருந்தும் பல பேரோட நம்ம பேசியிருக்கோம். ஆனால் இதையெல்லாம் வந்து சமூக நீரோட்டத்தில் ஃபன்னா நம்ம ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோ போய் மக்களை சேருவதை விட கிட்டத்தட்ட பல லட்சம் கடந்து அந்த வீடியோ போய் மக்களை சேர்ந்திருக்கு. முழுக்க முழுக்க நகைச்சுவையை மட்டுமே மையமாக வச்சு சிரிக்கவும் வச்சு சிந்திக்கவும் வச்சு ஒரு வீடியோவை பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னொரு தரப்பு, சுஜித் தரப்புன்னு ஒன்று இருக்குது. என்னதான் இருந்தாலும் அந்த தம்பி வந்து வெட்டியிருக்க கூடாது. ஆனாலும் அந்த தம்பியும் நல்ல எதிர்காலம் இருக்குது, அவரையும் கொலைக்காரனாக மாற்றிட்டாங்க இந்த சமூகம். அந்த தம்பி பக்கமும் ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? அவரும் தப்பு பண்ணிட்டாரு, தெரிஞ்சலா பண்ணலை அப்படின்னு அந்த தம்பிக்கு நம்மளும் வந்து அப்படி நம்ம யாரையும் சுட்டி காட்டலை. அது சமூகத்தில் அவன் அப்படி தயாராகிட்டு இருக்கான், அந்த தம்பி தயாராகிட்டு இருக்கான். அது வந்து மிகப்பெரிய தவறு. அப்போ நம்ம யார் பக்கம் நிற்க போகிறோம்? பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் பக்கம், பாதிக்கப்பட்ட சமூகத்தின் பக்கம், பாதிக்கப்பட்ட அந்த பிள்ளை பக்கம் இருக்கிற இந்த வேளையில அந்த பக்கம் ஒரு குரல் வரும். கேட்டால் இதுதான் நடுநிலைமை. என்னங்க, கொன்னவனை பற்றி கொஞ்சம் யோசிக்கணும்ல. உயிர் விட்டதை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம், பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பற்றி பேசுகிறோம். கொன்னவனுக்கு என்ன காரணமோ என்ன மன அழுத்தமோ அவன் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கு அப்படின்ற தரப்புலையும் பல சமூக ஆர்வலர்கள் என்ற போர்வையில, அரசியல் செயற்பாட்டாளர்கள் என்ற போர்வையில எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இவர்களையும் அந்த வீடியோவோட இறுதியில அதை வச்சு ஒரு ட்ரெண்டா வச்சு முடிக்கிறது, அடுத்த தலைமுறையை ஊக்குவிக்கிறது அப்படின்ற அளவுக்கு கையில கட்டுற ஜாதி கயிறு, நெத்தில வைக்கிற ஜாதி அடையாளம் பொட்டுன்னு தொடங்கி தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாட்டில் குறிப்பாக கடந்த சில மாதங்களாக நடந்த இந்த ஆணவ படுகொலைகளை எல்லாம் வைத்து ஒரு வீடியோ பண்ணி அது இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ உள்ளபடி இது எத்தனை நாள் இருக்கும், அதையும் தூக்கிடுவாங்களா, அதுக்குள்ளே பதிவிறக்கம் பண்ணி வைக்கிற நம்ம நண்பர்கள்லாம் அது உடனே பதிவிறக்கமும் பண்ணிட்டாங்க. அதுவும் தற்போது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. சிரிக்க வைப்பது தான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தாலும் சமூக சீரழிவையும் இந்த காட்சி மூலமாக, காணொளி மூலமாக மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஒரு மேடையில பேசி கொண்டு போய் சேர்க்கிறதை விட, சமூகம் தொடர்பான ஒரு வீடியோவை பேசி கொண்டு போய் சேர்க்கறதை விட, ஒரு நேர்காணல் நடத்தி கொண்டு போய் சேர்க்கறதை விட, சிரிப்போட கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய இந்த சுதாகர் கோபிக்கு கட்டாயம் நம்ம ஒரு பெரிய ஹேட்ஸ்அப் சொல்லணும். தொடர்ந்து பயணிங்கள், உங்களுடைய பயணம் வெற்றி பயணமாக அமையட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.